ஐ லவ் யூ உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் முக்கியமாக விக்ரணன் ஆ ரொம்ப நல்லா பேசுனீங்க நிஜமாக ரொம்ப நல்லா பேசுனீங்க மென்ட்டார் வெற்றி மாறன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டும்தான் நினச்சேன் மேடை பேச்சுக்கும் அவர் தான் மென்ட்டான் எனக்கு தெரியாது உட்காருங்க அவர் விட்டதெல்லாம் இவர் எடுத்து கொடுத்துட்ருக்காரு நீங்கள் ரொம்ப நல்லா மென்ட்டார் சார் ஒருவேளை நாலு பின்ன நான் படம் பண்ணாலும் எனக்கு மென்டார் ஆகிடுங்க சார் ப்ளீஸ் ஐ நீட் இட் சார் இந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்குது நான் நிஜமாகவே ஊருக்கு போனோம் நான் போய் சொல்ல அதனால் இங்கே இருக்க மேலேயும் சத்தியமா இந்த படத்தில் ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ்க் படம் ஆரம்பிக்க போகிறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம் இந்த மாதிரி ஷூட் ஆரம்பிக்கும் போதுன்னு இன்றைக்கி அதோடய ஆடி லான்ச்சில் அந்த படத்தோட இந்த டைட்டில் கேட்டோடனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது எம்ஆர் ராதா சாரோட மாஸ்க் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குறோம்னால அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டுச்சு ஆனால் இந்த ஆடி லான்ச் வந்து தனி ட்ரெயிலராகவும் படமாகவும் இருந்துச்சு வந்த எல்லாரும் ஒரு தாறுமாறா பேசினாங்க அது ராமர்ல ஆரம்பிச்சு ராமர் வந்து தெரில நான் நான் விடுதலை எப்போ படம் பார்த்தோம் நாங்கள் நாள் வெற்றி சார் கொடைக்கானல்போ படத்தை ஒரு விட பாத்திரங்க செய்தோம் அப்படின்னு அப்பல ஷூட்ருக்கும் போதே சார் வந்து படம் காட்டுவார் அது அது வெகு சிலர் மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டர்கிட்டையும் கேட்கறது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்தித்து அந்த படத்தை இயக்கியிருப்பார் இல்லை வேலை செஞ்சுருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்த எனக்கு அதுமேல் ஏதாவது கருத்து இருக்கா எதாவது சொல்கிறதுக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரமன் சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகம் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி மரம் தான் இருக்கார் ஸோ அவர்கிட்ட சுத்தமாக இல்லாத ஒரு மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருக்காது தாங்க தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷ பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துறதில் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் இல்லைன்னு சோமசிராமிய ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமருங்க ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன் மாட்டிகிட்டு இருக்க அப்படின்னு நினச்சேன் எனக்கு இப்போதான் தெரிஞ்சது அந்த ஆள் கிட்ட நம்ம கூட்டமே மாட்டேங்க ராமர் மாதிரி ஆள மேடையில் ஏற்றி உங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லு போனாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல இருக்குது நம்மளால் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசுனா இருக்கட்டும் சுப்பிரமணிய சிவாசா பேசினா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ சின்ன வயசில் திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேறு படத்தோட ஆடியோலிச்சு போனால் போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுறேன்னே தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுறேன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருப்பேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்திலாம் நான் ஒரு இப்போ ஜிவி பாடினார்ல ஒரு சிங்கராக பிறந்திருந்தால் ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருன்னா கூட்டத்தில் நம்ம பக்கம் திருப்பி தோணும் ரொம்ப கூச்சத்து தான் போவேன் நான் முதன் முறையாக வேறொரு படத்தோட லான்ச்சுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்னா அது இந்த படத்தோடு தான் இந்த ஒன் ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சு இந்த வேலை பார்த்த மனுஷனா உள்ளுக்குள்ள செம்மையாக அடிச்சுட்டு வந்துருக்கானுங்க போல இது மேடையில் நாகரிகம் பேசுகிறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சது அப்புறம் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு அவர் எந்த தூணில் இருப்பாரோ துரும்பில் இருப்பாரோ ஆனால் பட்றக்கார நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆர்வம் ஆசையாக இருக்கேன் மற்றபடி கவின் உங்கள் வாழ்த்துக்கள் கவின் கவினை ஸ்க்ரீனில் பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப வசீகரமாக இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த தனிநபராகவே பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னார் நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்ன பின்ன அடி வாங்கலாம் ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும்போது நமக்கு விழுரு அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்னைக்கு விழுந்து வாங்குற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எவன் அடித்தாலும் தாங்குற அளவுக்கு இருக்கும் அனுப்புகிறேன் ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்றைக்குமே நம்புங்க ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்றைக்குனாலும் ஓடுற படமாக இருக்கணும் அது மக்களை போய் சேரணும் அதில் மாற்றுக்கிறது இல்லை பட் ஆனால் அது எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோடு சர்வை பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் உங்களுக்கு நம்பார்ட்டன் அனுப்புகிறேன் இந்த படத்து மேலே நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த ஃபோட்டோவில் கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும் எனக்கு எதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாளும் கூட்டி போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசில் பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமாக லுக்ஸ் சேம் அது எப்படின்னு தெரிலம்மா அது உங்கள்ல நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்தா மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஆடில் பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு அதே முன்னாடி இதே மாதிரி முடி இருக்கும் நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு இப்பயும் அப்படிதான் பாக்குறேன் யாரா இந்த பொண்ணுன்னு நாலு பொண்ணை என் பையனும் பாப்பான் போடுது யாரா அந்த பொண்ணுன்னு நிஜமாவே அதே அழகுமா தெரில வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூம்ல படிஞ்சுங்கன்னு தெரில வாழ்க நீங்க எனக்கு உங்க பேரு கேட்ட மறந்துட்டேன் ருஹானி கேசியா பச்சை அவ் சுந்தர் ஆல் தி பெஸ்ட் மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதால நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் நான் கூப்பிட்டது ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம் சாங் ரொம்ப பிடிச்சிருந்தது சார் ஹசார் நீ தான் இந்த உங்கள் கை உங்க உங்கள் தான் பிடிச்சிங்கன்னு அர்த்தம் என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது நான் ஏமாத்துப்பேன் ஆனால் அசார் வாழ்த்துக்கள்றேன் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் கார்டு எடுத்த போது பார்த்தது நீ தான் பண்ணனு சொன்னாங்க ஒரு நாள்ல பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கல சார் ஒன்னு பார்க்கல சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்றேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஜிவி சார் ஆனால் ஒரு முறை சொல்லுவார் என்னை கூப்பிடுங்க சார்னு தெரில ஏன் அப்படி பண்றீங்க எனக்கு தெரில சார் தெரியல மேடை ஏறி சொன்னா நீங்களும் எனக்கு பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க நல்லா சொல்லிட்டேன் நான் இல்லை நான் இது வரைக்கும் கேட்டதில்லை நான் சும்மா தான் சொன்னேன் உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெல்சன் எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்பவுமே ரொம்ப பிடிக்க தெரியவா நான் தேங்க்ஸ் உங்களை பார்க்க நீங்கள் நடித்தது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன்ல சார் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தபோதே ரிலீஸ்க்கு முன்னாடியே அரசனுடைய இதை நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்னைக்கு மேடையில் விக்ரணன் பேசும்போது விக்ரன் டைமிங்ல ஒரு கதாபாத்திரத்தை நீங்க எழுதுவீங்கன்னு நான் நம்புறேன் நானு டைமிங் செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷன் போது இங்கிலீஷ் பேசுற ஏன் தெரியல இன்னமும் நம்ம ஊரில் அந்த அந்த பிரச்சனை இருக்கு உண்மையை பேசும்போது இங்கிலீஷ்ல பேசுனா அது உண்மையாக தெரியும் போல இருக்கு ஆனாலும் அந்த ஃபார்ம் ரொம்ப நல்லா இருக்கு நான் வேற சொன்னா ஓ சொல்லிருக்கேன் இங்கிலீஷ்ல பேசினா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் அவரை ரிஜெக்ட் பண்ணால் தெரியல இல்லை மேடு ஏறி ஏதாவது எனக்கு சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டுருப்பீங்க ஓகே தேங்க்யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்க அளவுக்கு வந்துருக்கோம் என்னோடய வாழ்த்துக்கள் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு சொக்கு சார் உங்கள் எல்லாேருக்கும் நடக்கும் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் மச் தேங்க்யூ தேங்க்யூ அர்ச்சனா ஐ லவ் யூ சார் நெல்சன் சொன்னது உண்மை விக்ரன் சொன்னது உண்மை இந்த இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி இவங்களோட டைமிங்கும் பெர்ஃபார்மன்ஸும் சரி வாங்க நல்லா சாப்பிட்டு யாரை பற்றியா தப்பாக பேசுவோம்னு சொல்கிற அந்த கண்ணாடி போட்டு நடந்த அந்த ஒரு ஷார்ட்டு அது படம் புல்ல அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதுவும் யுவர் கிரேட் நீங்கள் நாங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்கள் நிறைய படம் பண்ணுங்க ப்ளீஸ் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஐ ஹவ் வெயிட்டட் ஃபார் திஸ் டே ஃபார் ஃபார் ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் அண்ட் இட்ஸ் ஹேப்பனிங் இட் இட்ஸ் ஸ்டில் ஃபீல்ஸ் லைக் அ ட்ரீம் to be standing here in front of our Nama uh, Vetri and all the cast and crew. I am extremely happy for all of us that all the hard work, all the sleepless nights, all the efforts that we have put in into this film, it's finally happening. In a few days, you'll all get to see the film. So it's truly, truly special. Um, <clears throat> uh, I was I was waiting for the guests to arrive, but I think they're going to come in sometime. Uh, I'm looking forward to, forward to meet Nama Sethupathi sir, big fan of him. Um, uh, I wanted to thank uh, Vetri sir uh, for supporting the film and uh, being the guiding force throughout the, this journey. Thank you so much, sir. I have been your fan. I've been biggest fan of your work and and it's it's truly truly special to be associated with you. Um, I now I am an even more bigger fan of yours for the kind of person that you are. Thank you so much, sir. Thank you. Um, and I want to thank. So I forgot to mention media press everyone for coming, taking out time, uh, and giving your good energy to us. Without your support, we are nothing. And if you support us like. Like this, um, artists like me, we feel encouraged to tell more stories, more good stories. So thank you so much. Um, I want to thank my director Vicky. Where is Vicky? Vicky, <laughs> thank you so much for believing in me with Rati. Uh, it's it's a very very special role for me, and I am so so. Fortunate that I got to play Rati. I got to live her through your vision. It's truly, truly special for me. And I wish all the luck to you, all your hard work and efforts that you you've put into this film. It should all be worth it. And you go places, and you make more wonderful films ahead. Uh, and my co-star Kavin, uh, you've been great. Great co-actor, you've been very dedicated, very focused on set, and it really, really helped me perform better. <laughs> and thank you so much for being the sweetest co-star, Andrea. <laughs> Andrea and me worked on one Telugu film. Modala Telugu screen la, ipo Tamil screen so it's it's very, very exciting that we are sharing this screen space again. We couldn't be together in any scene in this film, but I'm very happy that I'm part of your product production. And many, many congratulations. I hope you produce more great films ahead and wish you all the success. And our man of the day, Chukkalangam sir, where are you? I can't see him. Is he here? No. Um, so I want to thank you, Sir, for all the the burden that you have taken on your shoulder and carried this film this far. Um, I just wish all the luck to you, all the success to you. I hope you continue to make great cinema and you continue to to create some really solid content for all the creators. Um, GV. sir. Thank you. Thank you for giving me my first ever dance number. This is the first time in my seven years of career I'm dancing on screen, and it's only because of you. Thank you, uh, you know, full, beautiful, jolly songs for, for giving me. I i i was thinking that I'll speak few lines in Tamil, but it was so sudden, I'm forgetting Sorry, everything. madam, next time, first email, I'm <laughs> like, open, madam. don't call me a uh, first. Uh, first one to promise speak. next event next time give me little time i'll give you, I to rehearse you. again so. and uh, um RDOP, sir Adi sir sir thank you so much for giving us fantastic visuals and you are the sweetest person on set you have uplifted me you have said some really great things which encouraged me to do better and thank you for all of us to look amazing and especially for making me look beautiful i felt beautiful um I hope I'm not forgetting anyone. Uh, to the entire cast and crew crew as a master. <laughs> thank you for choreographing my first ever dance number. You and your team, thank you, thank you so much. I hope I didn't trouble you. I tried to match up to your expectations and I hope I did well. <laughs> thank you, sir. Um to cast and crew, big shout out. Um, I really hope all the hard work, all the love that we have poured into this project, uh, it is received and, and perceived well with uh, the audience. They love us, they accept us, and yeah, thank you so much, Ramanandri. I ho I really hope I am not forgetting anyone anyone's name. But if at all by mistake, please know that you all are in my heart, and thank you. Uh, 21st um, cinema theatre. टवटी फर्स्ट नवं थिटरला पाँक्यू थँक्यू रोज रोज न थँक्यू सो मच